பொதுவாக மேஷ ராசி அன்பர்கள் தேவையில்லாமல் பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நிறைய பேர் வந்து பாருங்கள், இப்போ ஏழு நாட்டு சனியில் இருக்கோம், அதனால் சனி வந்து நம்மளை ஒரே முட்டா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலையில் கொண்டு போய் உட்கார வச்சுடுவார் அப்படின்னு நினைக்கிறீங்க. சனி பகவான் விரைய சனியாக இருக்கார், இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ நாலு மாதம் நாலரை மாதத்தில் ஏறக்குறைய இன்னும் சாலிடாக நாலு மாதம் ஒரு வீக்காக தான் இருக்கார். ஏழு நாட்டு சனி நடந்தாலும் அதில் விரைய சனியாக இருந்தாலும் சரி, அதாவது வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்தாலும் சரி, வாழ்க்கையில் செகண்ட் ரவுண்டு பொங்கு சனியாக இருந்தாலும் சரி, தேர்ட் ரவுண்ட் தங்கு சனியாக இருந்தாலும் சுய ஜாதகத்தை பக்கத்தில் எடுத்து வச்சு உட்காந்துக்கோங்க. சுய ஜாதகத்தில் உங்களுக்கு இப்போ இப்போ சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர் வந்து பத்து பிரச்சனைகள் கொடுத்தாரு அப்படின்னா ரெண்டு அவராக பார்த்து தான் நிவர்த்தி பண்ணும். இந்த சனி பகவான் வந்து விரைய சனியாக இருந்தால் ஆறாம் பாவத்தை பார்க்குறார், ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறார். பெரிய லெவலில் கடன் ஒரு முறை ரெண்டு முறை பத்து முறை கூட முயற்சி பண்ணுங்க. முயற்சி செய்ய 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 சனி பகவான் பார்ப்பான், எக்ஸாமின் பண்ணிகிட்டே இருப்பான் நம்மளை. இவனுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுக்கலாமா வேண்டாமா. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்த அஞ்சு மாதம் மேஷ ராசி அன்பர்கள் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் உஷாராக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் காஷியஸாக எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லாத்துக்கும் ஏறக்குறைய ஒரே அர்த்தம் தான். அது எந்தெந்த விஷயம் அப்படின்றத பற்றி தான் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பொதுவாக மேஷ ராசி அன்பர்கள் தேவையில்லாமல் பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நிறைய பேர் வந்து பாருங்கள், இப்போ ஏழு நாட்டு சனியில் இருக்கோம், அதனால் சனி வந்து நம்மளை ஒரே முட்டா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலையில் கொண்டு போய் உட்கார வச்சுடுவார் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதீதமாக நம்ம உழைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சனி பகவான் மகிழ்ந்து நம்மளுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அப்போ எளிமையான விஷயம் என்ன, நம்ம நல்லா உழைக்கணும். நல்லா உழைச்சா சனி பகவானை பற்றி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும்? சனி பகவான் விரைய சனியாக இருக்கார், இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ நாலு மாதம் நாலரை மாசத்துல ஏறக்குறைய இன்னும் சாலிடாக நாலு மாதம் அவர் வீக்காக தான் இருக்கார், அவர் வக்ரமாக தான் இருக்கார். அவர் வக்ரமாக இருக்கிறதுனால அவர் ஏழு நாட்டு சனியாக கொடுக்கக்கூடிய பாதிப்பு அப்படின்றது பெருமளவு குறையும். அது உண்மைதான். அப்போ நாலரை மாதம் இன்னும் நாலு மாதம் கழிச்சு அவரோட ஆட்டம் வந்து the game starts again அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பார். இதில் சுய ஜாதகத்தில் வந்து பாருங்கள், உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நாங்கள் சொல்கிறது கோச்சார பலன். கோச்சார பலன் அப்படின்றது ஐம்பது சதவிகிதம், நம்மளோட சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம். நீங்கள் மேஷமாக இருந்தாலும் ஏழு நாட்டு சனி நடந்தாலும் அதில் விரைய சனியாக இருந்தாலும் சரி, அதாவது வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்தாலும் சரி, வாழ்க்கையில் செகண்ட் ரவுண்டு பொங்கு சனியாக இருந்தாலும் சரி, தேர்ட் ரவுண்ட் தங்கு சனியாக இருந்தாலும் சுய ஜாதகத்தை பக்கத்தில் எடுத்து வச்சு உட்காந்துக்கோங்க. சுய ஜாதகத்தில் உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது அப்படின்னு பாருங்க. அந்த தசநாதன் உதாரணத்துக்கு இப்போ சுக்கிர தசை அப்படின்னா சுக்கிரன் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கான், எந்த கட்டத்தில் இருக்கான் அப்படின்னு பார்த்துக்கோங்க. நல்ல ஸ்தானத்துலையா இல்லை வந்து கெட்டது கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கானா பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி குருனோட பார்வை அந்த தசநாதன் மேலே இருக்கா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனை ப்ரெடிக்ட் பண்ணிக்க முடியும். தெரியல அப்படின்னா நாங்கள் சொல்கிறது வெறும் கோச்சார பலன் மட்டும்தான், ஃபிஃப்டி பர்சன்ட் தான். புரியுதுங்களா? உலகத்தில் இருக்க அத்துணை மேஷ ராசி அன்பர்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த அஞ்சு விஷயத்துல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து மேஷந்தான் இருந்தாலும் நீ ஃப்ரீயாக இருந்துடலாம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஜாக்கிரதையாக இருக்கிறது, எச்சரிக்கையாக இருக்கிறது தப்பு இல்லை இல்லைங்களா? அப்போ விரைய சனியாக இருந்து சனி பகவான் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறான். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால மேஷ ராசி அன்பர்கள் குடும்பத்தில் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. அந்த ஹாப்பினஸ் யார் மூலியமாக குறையலாம்? பிள்ளைங்க ரீதியாக காம்ப்ளிகேஷன் வரலாம். நீங்கள் ஜென்னாக இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கலாம். இல்லை மாமனார் மாமியார் மூலமாக, இல்லை வந்து பாருங்கள் ஃபேமிலியில் உங்கள் அப்பா அம்மா மூலியமாகவே இப்படி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன் அப்படின்றது வரது உண்டு. குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? என் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது, என் குடும்பத்தில் என்னைக்கு நிம்மதி வருதோ அன்னைக்கு தான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நினைக்க முடியாது. சில பிரச்சனைகள் நம்மளால் நிவர்த்தி பண்ண முடியும். சில பிரச்சனைகள் ஒரு நாலு பேர் சேர்ந்து யோசித்து நிவர்த்தி பண்ண முடியும், தீர்த்து வைக்க முடியும். சில பிரச்சனைகள் யார் சேர்ந்தாலும் தீர்த்து வைக்கவே முடியாது, கடவுளாக பார்த்து தீர்த்து வச்சாதான் உண்டு. அப்போ இப்போ சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர் வந்து பத்து பிரச்சனைகள் கொடுத்தாரு அப்படின்னா ரெண்டு அவராக பார்த்து தான் நிவர்த்தி பண்ணும். அப்போ என்ன பண்ணலாம்? இதுவும் கடந்து போகும். ஃபேமிலியில் எந்த குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, எந்த குடும்பத்தில் அசிங்கம் இல்லை, எந்த குடும்பத்தில் சண்டை இல்லை, எந்த குடும்பத்தில் அவமானம் இல்லை, விட்றா அப்படின்னு சாதாரணமாக கேஷுவலாக விட்டுட்டு போயிடுங்க. ரொம்ப சிம்பிள். இதை நாங்கள் வந்து பாருங்கள், ஃபேமிலியில் இருக்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம்னு முன்ன நின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூக்குடைச்சி நிற்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த சனி பகவான் வந்து விரைய சனியாக இருந்தால் ஆறாம் பாவத்தை பார்க்குறார், ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறார். பெரிய லெவலில் கடன் அப்படின்றது வாங்காதீங்க. கடன் வாங்கலாம், இஎம்ஐ இல்லாமல் லோன் இல்லாமல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட லைஃபே இல்லை. ஓகேங்களா? பியாண்ட் that எவ்வளோ லோன் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னாலும் அந்த லோனோட அமௌண்ட் பாருங்கள், நம்மளால் பின்னாடி செலுத்தக்கூடிய வழியும் வாய்ப்பும் இருக்கா, நம்மளால் முடியுமா? உங்களோட கெப்பாபிலிட்டிக்கு மீறி நீங்கள் வந்து லோன் அப்படின்றது வாங்காதீங்க. அதுவும் மேலே தனிநபர் கடன் தயவு செஞ்சு வாங்காதீங்க, பெரிய லெவலில் கடன் வாங்காதீங்க. நான் பயங்கரமாக உழைப்பேன், என்னை நம்பி நான் வந்து பத்து கோடி ரூபாய் வாங்கினேன், யோசிங்க. ஓகேங்களா? நான் பயங்கரமாக உழைப்பேன், எனக்கு நல்ல அசட் இருக்கு, என்னை நம்பி ஒரு கோடி ரூபாய் வாங்கினேன், ஓகே. அந்த மாதிரி உங்களோட கெப்பாபிலிட்டியை பொறுத்து நீங்கள் கடன் அப்படின்றது வாங்க. அதே மாதிரி பெருசாக யார்கிட்டையும் பெரிய லெவலில் பகச்சிக்க வேண்டாம். மேஷம் நீங்களா பகச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறத விட உள்ளதை உள்ளபடி பேசும் மேஷராசி அப்படின்னு சொல்லலாம். மேஷம், சிம்மம், விருச்சிகம் எல்லாம் வந்து பெருசாக நடிக்க தெரியாது. ஏதாவது கேட்டால் ஃப்ராங்காக என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி சொல்ல போய் அது பகையாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அப்போ தேவையில்லாமல் யார்கிட்டையும் பேசுறது வேண்டாம். நம்ம எதிரிகள் அப்படின்றது பெருசாக உற்பத்தி பண்ணிக்காத மாதிரி நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். மூணாவது ஆரோக்கியம். ஹெல்த்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். நல்ல சாப்பாடு, நேர நேரத்துக்கு நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும், இப்படி எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா கூட உடனே டாக்டரை போய் பாருங்கள். முக்கியமாக எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா உடனே வந்து டாக்டரை போய் பார்த்து அதுக்கு வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறான் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, நம்மளோட நமக்கு வந்து பாருங்க, ஒரு முறை செஞ்சால் அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு பலிதமாகும், ரெண்டு முறை செஞ்சால் பலிதமாகும். இப்பத்திய காலகட்டத்தில் அஞ்சு முறை ஆறு முறை செய்யும்போது கூட அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு சக்ஸஸே ஆகாது. அடைச்சி போடா, இந்த வேலையை நம்ம செய்ய வேணாம் அப்படின்னு உட்காந்துடக்கூடாது. பத்து முறை செய்யுங்க, பதினஞ்சு முறை செய்யுங்க, சீச்சி இந்த திராட்சை புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரி கதை நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம் பார்த்தீங்களா. எக்கி எக்கி பார்க்குமா, திராட்சை ரொம்ப உயரமாக இருந்ததுனால எக்கி எக்கி பார்த்து அது மனசை அது எப்படி தேத்திக்கும்னா, சீச்சி இந்த திராட்சை புளிக்கும் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு அது மனசை தேத்திட்டு போகுமா. அந்த கதை வேண்டாம். ஒரு முறை, ரெண்டு முறை, பத்து முறை கூட முயற்சி பண்ணுங்க. முயற்சி செய்ய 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 சனி பகவான் பார்ப்பான், எக்ஸாமின் பண்ணிட்டே இருப்பான் நம்மளை. இவனுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுக்கலாமா வேண்டாமா, இவன் முயற்சி பண்ணுறான்னா பார்க்கலாம், முயற்சி பண்ணால் கொடுக்கலாம், முயற்சி பண்ணால் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு முறை இல்லை, பத்து முறை முயற்சி பண்ணாச்சி பாவம், பத்து முறை முயற்சி பண்ணா இவனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருவோம். ஸோ இந்த விஷயத்துல நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, கேது அஞ்சாம் பாவம். கேது அஞ்சாம் பாவம் அப்படின்னும் போது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், கேது ராகு பதினொன்று, குரு பார்வை இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஓவர்கம் பண்ணிக்கலாம், நல்லதும் கூட சொல்லலாம். இப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் தானே சொல்கிறோம். இப்போ கேது அஞ்சாம் பாவம் அப்படின்னும் போது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் கேது அப்படின் போது நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம முன்னோர்கள்னா அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இல்லை, நம்ம தாத்தா நம்ம அப்பா, நான் அவங்களோட சொத்துக்கள் வரணும் அப்படின்னு பெரிய லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணால் அதில் ஏமாற்றங்கள் நிறையறதுக்கு வாய்ப்பு உண்டு, ஏமாற்றங்கள் நிறைஞ்சி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, பெருசாக சக்ஸஸ் ஆகாது. அதே மாதிரி பாருங்கள், நான் எங்கள் அப்பானோட சொத்து கேஸ் போட்டிருக்கேன். எங்களுக்கு வந்து பாருங்கள் ஃபேமிலி ரீதியாக ப்ராப்பர்ட்டி இருக்குது, பங்காளிங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கினாங்க, அது வரத்துக்காக நான் கேஸ் போட்டிருக்கேன், அது சாதகமாக வருமானு எதிர்பார்க்குறேன். இந்த காலகட்டத்தில் வருமா, அது டவுட், குவரி. சுய ஜாதகம் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லும், but fifty percent query doubtful. இப்போ வந்து பாருங்கள், எங்கள் பூர்வீக சொத்து இருக்குது, நான் அந்த சொத்தை வந்து வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா, குவரி. நான் நிறைய பேருக்கு கடன் கொடுத்துருக்கேன், எனக்கு வந்து நட்பின் ரீதியாக கடன் கொடுத்துருக்கேன், எங்களோட அந்யோன்யம், எங்களுக்கு வந்து நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, எங்களுக்கு அவங்களுக்கும் நல்ல அந்யோன்யமான ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதனால் கடன் கொடுத்துருக்கேன், அது திரும்பி வருமானு எதிர்பார்க்குறேன், அது குவரி, டவுட்ஃபுல் தான். ஃபிஃப்டி பர்சன்ட் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது, ஃபிஃப்டி பர்சன்ட் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் சுய ஜாதகம் ஃபேவராக இருக்குது, நான் முன்னமே சொன்ன மாதிரி, சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் பாவம் கேது அப்படின்னும் போது என் குழந்தைங்க என் குழந்தைங்களுக்கும் எனக்கும் பெருசாக வந்து ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது இல்லை, அது வந்து டவுட்ஃபுல் தான், இருக்காது. ஏன்னா அஞ்சாம் பாவம் கேது அப்படின் போது என்ன ஆகும்னா, நம்மளே நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்குமான ஒரு பிணைப்பு அப்படின்றது தனியாக இருக்கும். இவ்வளோ நாள் வரைக்கும் என் குழந்தைங்க கூட தாங்க உட்காந்து சாப்பிடும். என் பிள்ளை டென்த்து படிக்குது, நானும் என் பிள்ளையும் ரொம்ப வந்து அட்டாச்சு, என் கூட தான் உட்காந்து சாப்பிடுவோம், அப்பா அப்பா என் கூடவே சுற்றுவோம், அம்மா அம்மா என் கூடவே சுற்றுவோம். நீங்கள் மேஷராசி ஜென்னோ லேடியோ அதை பொறுத்து என் முந்தானே பிடிச்சிட்டே தெரியுங்க. இப்போ என் பிள்ளை என் கூட வந்து ஒட்டவே மாட்டேங்கிறான், அவன் பாட்டு அவன் ரூமில் தனியாக இருக்கான், சாப்பாடுனா கூட போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அவன் வந்து ஃபோனை பார்த்துட்டே இருக்கான், எப்போ பார் ஃபோன் கூட தான் இருக்கான், அப்படி தான் இருப்பாங்க. பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஆக எந்தெந்த விஷயத்தில் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு இந்த விஷயத்தில் காஷியஸாக இருங்க. அதுக்கடுத்து நம்ம கையிருப்பு அசர்ட் ஏதாவது இருக்குது அப்படின்னா நமக்கு ரொம்ப வேண்டியவங்க நம்மக்கிட்ட கேட்பாங்க, நம்ம கொடுத்தா திரும்பி வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ கொடுக்கணுமா? திரும்பி வரலன்னா பரவாயில்லைன்னா கொடுங்க. அஃபீஷியலி ஒர்க் ஸ்பாட்டில் வந்து பாருங்கள், சில பல புதுசு புதுசாக லைட்டாக வந்து அப்படியே புகையும். அதை பெருசாக புகையிறதோடு விட்டுற மாதிரி நம்மளே பற்ற வச்சிடக்கூடாது, கண்டுக்காமல் கம்முன்னு விட்டுருங்க. இல்லை கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி இருந்துருங்க, பிரச்சனை கம்மி அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலியில் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ நம்மளோட நெய்பர்ஸ்க்கும் நம்மளுக்கும் ஒரு நல்லுறவு அப்படின்றது பாதிப்பு ஏற்படும். பெருசாக கண்டுக்காதீங்க. ரொம்ப இப்போ பழகுனாங்கன்னா பழகுங்க, பெருசாக பழகலன்னு நீங்கள் கண்டுக்காமல் உங்கள் வேலையை பார்த்துன்னு போயிட்டே இருங்க. பிறக்கும்போது நம்ம அவங்க கூட பிறக்கல, இறக்குற வரைக்கும் நம்ம கூடவே இருக்க போகிறதில்ல. அதே மாதிரி சாகும்போது நம்ம அவங்களை இழுத்துட்டு போக போகிறதும் இல்லை, இல்லைங்களா? அப்போ ஏன் தேவையில்லாமல் கவலைப்படுவான்னு. ஸோ இந்தந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கும் மேலே இன் ஜென்ரல் மேஷத்துக்கு வழிபாடு அப்படின்னா என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஹனுமன் காலை கெட்டிமாக பிடிச்சிக்கோங்க. ஹனுமன் காலை கெட்டிமாக பிடிச்சிட்டு ஹனுமன் சாலிசா தினம்தோறும் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சின்ன சின்ன ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதுமானது. உழைக்க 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 நல்லது மட்டும்தான் வரும். உழைப்பு அப்படின்றது தான் உங்களோட மூலதனம், மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தோம். இதை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தையும் நான் பரிசீலனை பண்ணிக்கணும், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன் அப்படின்னாலும் இல்லைங்க, இன் ஜென்ரல் நான் என்னோட பிற்காலம், அதாவது இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என் லைஃப்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.